அனைவருக்கும் வணக்கம். நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, TNSTC கிளாஸில் போக்குவரத்து விதிகள் இது வந்து ஒன் வேர்ட் டைப்பில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்துட்டு, பாதசாரிகள் பாதையை கடக்கும் இடத்தில் பாதையை கடக்க காத்திருக்கும் நேரத்தில் ஓட்டுநர் என்ன செய்யணும்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா, வாகனத்தை நிறுத்திவிட்டு பாதசாரிகள் பாதையை கடக்கும் வரை காத்திருந்து பின் வாகனத்தை ஓட்டி செல்வார்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கொஸ்டின் வந்து, படத்தில் உள்ள குறியீடு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு வந்து ஆப்ஷன் வாகனத்தை நிறுத்துவதற்கு. குறுகலான பாலத்தில் எதிர்பக்கம் ஒரு வாகனம் நுழையும் சமயம் தாங்கள் அந்த பாலத்தின் மறுபக்கத்தில் இருந்தால் ஆன்சர் வந்துட்டு எதிர்பக்கம் உள்ளது கடந்து செல்லும் வரை காத்திருந்து பிறகு நீங்கள் செல்வீர்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது கொஸ்டின் வந்து, படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பது என்னன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இடது பக்கம் திரும்ப வேண்டும். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், ஒரு வாகனம் விபத்தில் சிக்கி ஒரு நபருக்கு காயம் ஏற்படுத்திவிட்டால் ஆப்ஷன் வந்துட்டு முதலுதவி கொடுத்துவிட்டு 24 மணி நேரத்திற்குள் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் தகவல் கொடுப்பீர்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 6, படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பது வழிவிடுக. ஒரு வழி பாதை என எழுதப்பட்ட பாதையில் வாகனத்தை பின்னோக்கி ஓட்டக்கூடாது. அதுக்கு ஆன்சரு. 8 வந்துட்டு, படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பது ஒரு வழி பாதை. முன்னே செல்லும் வாகனத்தை முந்தி செல்ல வலதுபுறமாக முந்தி செல்ல வேண்டும். 10 வந்துட்டு, படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பது யூ திருப்பம் தடை செய்யப்பட்டது. ஆளில்லா ரயில்வே குறுக்கு சாலையை கடப்பதற்கு முன் வாகன ஓட்டுநர் வாகனத்திலிருந்து இறங்கி ரயில்வே பாதைக்கு சென்று இருபக்கமும் ரயில் வரவில்லை என்பதை உறுதி செய்து கொள்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12 வந்துட்டு, படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பது பாதசாரிகள் சாலையை கடக்கும் இடம். 13, போக்குவரத்து வாகனங்களை எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? வாகன பதிவு எண்களை பார்த்து. 14, படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பது வலது பக்கம் வாகனத்தை நிறுத்தலாம். 15, பழகுனர் உரிமம் செல்லுபடியாகும் காலம் 6 மாதங்கள். 16, படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பது வலது பக்கம் திருப்பம் தடை செய்யப்பட்டுள்ளது. 17, பாதசாரிகள் நடைபாதை இல்லாத சாலையில் பாதையின் வலதுபுறம் நடந்து செல்ல வேண்டும். 18. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பது ஒலிப்பான் தடை செய்யப்பட்டுள்ளது. 19. கீழ்கண்ட வாகனங்களுக்கு வழிவிட்டு செல்ல வேண்டும். எந்த வாகனத்துக்கு வழிவிடுன்னு சொல்லியிருக்காங்க? ஆன்சர் ஆப்ஷன் 2, ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள். அடுத்து 20வது கொஷின். படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பது குறுகலான பாலம் முன்னே உள்ளது. 21. எதிரில் வரும் வாகனங்களை உங்கள் கடந்து செல்ல நீங்கள் உங்கள் வலதுபுறம் செல்ல அனுமதிப்பீர்கள். 22. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பது மருத்துவமனை. 23. வாகனத்தின் ஓட்டுநர் வாகனத்தை முந்தி செல்ல முன்னே செல்லும் வாகன ஓட்டுநரை தன்னை முந்தே செல்ல சைகை காட்டும்போது. 24. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பது முதலுதவி நிலையம். வாகனத்தின் ஓட்டுநர் வாகனத்தை கீழ்கண்டவாறு ஓட்டலாம். 2. சாலையின் இடதுபுறம் ஓட்ட வேண்டும். Thank you friends, thank you for வாட்சிங் this video. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.